திமுக தலைவர் கலைஞர் என்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டார். அடி வாங்கணும், உதப்பட்டுவோம், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ அதிகாரத்தில் ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுகிற திமுக கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகர் ஆகலான்றாங்க, அனைத்து சமூகமும் அர்ச்சகர் ஆகலாம். நம்ம பெரியார் வழியில் வந்ததால் ஒரு பகுத்தறிவு இருக்கிறதால நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இன்னைக்கு அண்ணன் திராவிடமணி வந்துட்டார், அவர் ஓய்வு பெற்றாச்சு. நிறைய சகோதரர்லாம் இருக்கிறீங்க இன்னைக்கு எதிர்க்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறேன், வாங்க அர்ச்சகர் ஆகுங்க அப்படின்னு கூப்பிட்டா போவீங்களான்னா போக மாட்டீங்க. ஏன்னா சட்டை கைட்டு நிற்கணுங்க, சட்டை இல்லாத இருக்கணும். தினந்தோறும் எவ்வளோ பேர் பார்க்க வருவாங்க, உறவுக்காரர் வருவாங்க. பனியன் போட்டு வந்தால் ஓடி போய் சட்டை போட்டுன்னு வந்துடுவோம். உறவுக்காரங்க, சொந்த பந்தம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்தால் கூட சரி, சட்டை இல்லாத இருக்க முடியாது நம்மளால். ஓடி போயிட்டு உள்ளே போயிட்டு சட்டை போட்டுன்னு வந்து பேசுவோம் நம்ம எல்லாரும். ஆனால் அனைத்து ஜாதியில் அர்ச்சர் ஆகலைன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன், சட்டை இல்லாத வா உள்ளோ நிற்க முடியுமா நம்மளாலன்னா முடிய முடியாது. பத்து நிமிஷம் அந்த மூலஸ்தானத்தில் போய் அந்த ஆர்த்தி எடுத்தோம்னா வெளியே வரும்போது பெரிய மூச்சு விடுவோம். இந்த சட்டை கட்டெல்லாம் தொப்பை கட்டே நினைஞ்சிரும். நம்ம சாப்பிட்ற உணவுக்கு, நம்ம உழைக்கிற உழைப்புக்கு அந்த இடம் சாத்தியப்படுமானா சாத்தியப்படாது. அது பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்பயே சொல்லிட்டாரு, முப்பத்தஞ்சிலே டிக்ளேர் பண்ணிட்டார். நான் இந்துவா பிறந்தேன், ஆனால் சாகும்போது இந்துவா சாக மாட்டேன்ட்டார். திருப்பி அந்த இடம் நம்ம போனோம்னா அர்ச்சகர் ஆகிறதுக்கு நம்மளுக்கு அது சாத்தியப்படும்னா சாத்தியப்படாது. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறவா நான் கூட நம்மளால போக முடியாது. எல்லா சகிப்புத்தன்மை உள்ள ஆறு மணிக்கு மேலே கதவு சாத்திட்டு எதிர் வீட்டில் என்ன நடக்குது, ஊரில் என்ன நடக்குது, பத்து ஊரில் என்ன நடக்குது தெரியாதவன் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். உழைக்காதவன் தான் அந்த இடத்துல இருக்க முடியும். நம்மளால் அந்த இடத்துல இருக்க முடியும்னா இருக்க முடியாது. அர்ச்சகராகிறதுக்கு நம்மளுடைய பணி இல்லை. அதிகாரத்தில் பங்கு கொடுன்னு கேட்கலாம். அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு இன்னைக்கு ஆட்சியாளர் வந்தாங்க, இந்து பத்திரிகை அனலைஸ் பண்றாங்க, ஆட்சி அதிகாரம் எப்படி வந்தது திமுக அப்படின்னும் போது ஷெட்யூல் காஸ்ட் ஓட்டு, தலித் ஓட்டு, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு அப்படியே விழுந்தது திமுகவுக்கு. மைனாரிட்டியா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் அந்த ஓட்டு வந்தது. உயர் சமூகத்தை சேர்ந்த சின்ன சின்ன சமூகம் சேர்ந்து அவங்களாம் திமுக ஓட்டு போட்டதால அதிகாரத்தில் வந்துட்டாங்க. முக்கியமாக பார்த்தோன்னா தலித்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டில் தான் இன்னைக்கு திமுக ஆட்சியே இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், இந்த பெல்ட்டெல்லாம் பாருங்க, சென்னை, இந்த மக்களுடைய ஓட்டில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே சக்ஸஸ் ஆகிட்டாங்க. இப்போ இந்த மக்கள் ஓட்டு போட்டு தேர்தல்னு அறிவித்த பிறகு வாக்குப்பெட்டி முன்னாடி வரிசையாக நின்று ஓட்டு போட்டு ஓட்டு பெட்டியில் மெஜாரிட்டி இந்த மக்களுடைய ஓட்டு இருந்து அதிகாரத்துட்டு வந்துட்டு இந்த அதிகாரத்தில் பங்கு கொடுன்னா இன்னி வரைக்கும் என்ன பங்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கும் கிடையாது. என்னென்ன துறை கொடுத்தாங்கன்னா கிடையாது. மற்ற சமூகம்லாம் பார்க்குறோம். இதே சட்டமன்றத்தில் அடிக்க போன நபர் திமுக தலைவர் கலைஞர்ன்ற அந்த நபரை சட்டமன்றத்தில் அடிக்க போனவர் இன்னைக்கு அமைச்சர் ஆயிட்டார். அடி வாங்கணும், உதப்பட்டுவோம், ஜெயிலுக்கு போனோம், போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா சந்து புந்து தலைவராக தான் இருக்கிறாங்க, கிளை தலைவராக தான் இருக்கிறாங்க இன்னி வரைக்கும். அப்போ அதிகாரத்தில் ஏதாவது பங்கு கொடுத்தாங்களா? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசுகிற திமுக கட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தாங்களா? கிடையாது. நம்ம எதிராக இருக்க நம்மளுக்கு வேணாம், அதே கட்சியில் இருக்கக்கூடிய ராஜா கொடுக்க சொல்லுங்க, அதே கட்சியில் இருக்க பொறுப்பாளருக்கு கொடுக்க சொல்லுங்க, கிடையாது. பதினாறு சதவீதம் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தில் துணை முதலமைச்சர் கொடுத்துக்கிறாங்க, நாலு மந்திரி கொடுத்துக்கிறாங்க, நாலு இலக்கா பெரிய பெரிய இலக்கா. மக்களை சந்திக்கிற, மக்களுக்கு சேவை செய்கிற சமூக மாற்றத்துக்கு வேண்டிய ஒரு துறை அது. இன்னைக்கு என்ன துறை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. அப்போ நம்ம வந்து அர்ச்சகரத்துக்கு நம்மளுக்கு தேவை கிடையாது, அதிகாரத்தில் பங்கு தான் நம்மளுக்கு தேவை. இடதுசாரி சிந்தனை உள்ளவ இன்னைக்கு எவ்வளோ பேர் தோழர் சகோதரர்லாம் பார்த்துக்கிறேன், சர்வசாதாரணமாக சொல்லுவாங்க, நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன்னுவாங்க, நான்லாம் ஒன்றா உட்காந்து பேசுவேன் சாப்பிடுவேன் தோழர், நான்லாம் ஜாதியை பார்க்க மாட்டேன்றோம். நாங்களாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத வெளியே வந்து சொல்லுவாங்க பெருமை, அதுதான் ஜாதி. நாங்களாம் ஒன்றா உட்காந்து பேசுவோன்னுவாங்க, அதுதான் ஜாதின்ற. பேசுறவங்க யாரு? முற்போக்குவாதிகளை பேசுவாங்க. ஒரு ஆடு மாடு கிட்ட பேசுனா அது ஒரு ஒரு செய்தி. அது ஒரு பன்னி கூட உட்காந்து சாப்பிட்டோன்னா அது ஒரு செய்தி. ஆனால் மனுஷன் மனுஷன் கூட உட்காந்து சாப்பிட்ற விஷயத்த பெருமையாக வெளியே வந்து சொல்லுவான், நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோன்ட்டு. அதுதான் ஜாதின்ற, அதுதான் ஜாதி. நீ கோயில் நிலம்லாம் மீட்டெடுக்க போறேன்றாங்க. இன்னி வரைக்கும் யாரும் இந்துக்கள் வந்து இந்து நிலத்தெல்லாம் மீ எல்லாம் மீட்டு கொடுன்னு யாரும் மனு கூட கொடுக்கல. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுது, கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறேன், மீட்டெடுக்க போறேன்றாங்க. பஞ்சமி நிலத்துக்காக தினந்தோறும் மனு கொடுத்துன்னு போராட்டம் பண்ணிக்கின்னு ஜான் தாமஸ் ரெண்டு கொலை செய்யப்பட்டது, சுட்டு கொன்னாங்க போலீஸ் காவல்துறையால். இன்னி வரைக்கும் அது இவ்வளோ ஏக்கருன்னு இருக்குது, பன்னெண்டு லட்சம் ஏக்கர் சென்னை மாகாணத்தில் இருக்குதுன்னு புள்ளி விவரம் சொல்லுது. சட்டம் கடுமையாக இருக்குது. அந்த சட்டம் இந்த நிலத்தை யாரும் விற்க முடியாது, வாங்க முடியாதுன்றதை சட்டம் சொல்லுது. ஆனால் இன்னி வரைக்கும் ஏதாவது மீட்டு கொடுத்தாங்கன்னா கிடையவே கிடையாது. யாருமே கேட்கல, வேண்டுகோள் இல்லை, யாருடைய மாநாடு கொடுத்து தீர்மானமும் கொடுக்கல. இந்து நில நிலம்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கலாம் மீட்டு கொடுக்கணும். ஆனால் இந்து அறநிலையத்துறை நிலத்தெல்லாம் மீட்டு கொடுக்க போகிறேன். கோயில் மக்களுக்காக தான் கோயில். நம்ம பெரியார்வாதின்றது அதே பெரியார் அதையே சொல்லியிருக்கிறார். அது ஒரு கல்லுடான்றார். அந்த கோயிலுக்கு அந்த கல்லுக்கு எதுக்கு நிலம்? நிலம் யாருக்கு தேவை? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் யாருக்கு? மனிதர்களுக்கு தான் தேவை. கோயில் கோயிலுக்கு நிலமே தேவையில்லை, பகுத்தறிவே கிடையாது அதுக்கு. பெரியார் சொன்ன மாதிரி கல்லுக்கு நிலமே தேவை கிடையாது. அந்த நிலத்தை மீட்டு ஏழை எந்த சமூகனா இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவங்களை மீட்டு கொடு, நிலத்தை கொடு.
கோயில் நிலத்தை மீட்டு என்ன பண்ண போறீங்க? பள்ளிக்கூடம் கட்டு, கல்லூரி கட்டு, மருத்துவமனை கட்டு, இல்லாத மக்களுக்கு அந்த நிலத்தை பிரித்து கொடு. பகுத்தறிவு இல்லாத கோயில் நிலத்தெல்லாம் மீட்ட போகிறேன்ன்றாங்க. இன்னைக்கு பஞ்சமி நிலம் இருக்குது, இதை மீட்டு கொடுன்னு யாரும் நம்மளால் கேட்க முடியல. மனு கொடுத்துருக்குறோம், மீட்டு கொடுப்பாங்கன்னா மீட்டே கொடுக்க மாட்டாங்க. பாபா சாஹேப் சொன்ன மாதிரி அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும், அதிகாரம் நம்ம கையில் இருக்கணும். நம்மக்கிட்ட பதிவு தான் இருக்குது. எண்பதில் உருவான வன்னியர் சமூகம் எண்பத்தி ஒம்போதில் பாட்டாளி மக்கள் கட்சின்னு உருவாயிடுச்சு. குறைந்த காலம்தான் அது. ஆனால் அப்படியாப்பட்ட நபர்கிட்ட கூட அதிகாரம் இருக்குது. அவர் வீடு தேடின்னு போனாங்க. பன்னெண்டரை சதவீதம் இடஒதுக்கீட்டை பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு எத்துமை வீடு தேடி எத்துமை கொடுத்துட்டு வந்தாங்க ஆட்சியாளர். இருபத்தி மூணு சீட்டு வீடு தேடி எத்துமை கொடுத்தாங்க. ஐநூறு கோடி எத்துமை வீடு தேடி எத்துமை கொடுத்தாங்க. அதான் அதிகாரம். நம்ம தேடின்னு போகிறோமா? அது கிடையாது, நம்மளை தேடின்னு வரணும். இன்னைக்கு நாற்பத்தி ஆறு எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஒரு டீ சாப்பிட்டு டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு ஆட்சி, அதிகாரம் முடிஞ்சு போச்சு. நாற்பத்தி ஆறு பேர் டீ கடையில் வந்து டீ சாப்பிட்டாலே போதும், ஆட்சி கலந்துரும். நாற்பத்தி ஆறு பேர் எங்காவது உட்காந்து பேசினாங்கன்னா ஆட்சியாளருடைய பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுங்க. இப்போ ஒரு ஜிஓ போட்டு எத்தனோன்னா எத்தனை வந்து கையில் கொடுத்துருவாங்க. அதான் அதிகாரம். ஆனால் அதிகாரம் அவங்க பயன்படுத்துவாங்கன்னா பயன்படுத்த முடியாது. அந்தந்த கட்சியை சார்ந்து, அது எந்த கட்சி இருந்தாலும் அந்த சார்ந்து இருப்பாங்க. அது பதவி அது. ஆனால் பாபா சாஹேப் சொன்ன அந்த அதிகாரன்ற அந்த பணியில் ரொம்ப ஜான் சுரேஷ் ஃபாதர் ரொம்ப தெளிவாக இருந்தார்.